அனைவருக்கும் வணக்கம். இதில் கரைபொருளின் பெயர், கரைபொருளின் வாய்ப்பாடு, கரைதிறன் தொடர்பான சில செய்திகளை நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். கால்சியம் கார்பேட், இதில் கால்சியம் கார்பனேட் அதாவது CaCO3, இது ஒரு திண்மம். இதனுடைய கரைதிறன் பார்த்தீங்கன்னா 0.0013. சோடியம் குளோரைடு NaCl, அது அதனுடைய வாய்ப்பாடு. இது ஒரு திண்மம், இதனுடைய கரைதிறன் 36. அம்மோனியா NH3 வாயு 48, இதனுடைய கரைதிறன் 48. இது 1 மார்க் கொஸ்டினில் கேட்கலாம், அதனால தான் நாங்கள் எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன். சோடியம் ஹைட்ராக்சைடு NaOH திண்மம் 80, இதனுடைய கரைதிறன். அதேமாரி குளுக்கோஸ் C6H12O6 திண்மம், கரைதிறன் 91. சோடியம் புரோமைடு NaBr திண்மம், கரைதிறன் 95. சோடியம் அயோடைடு NaI திண்மம், இதனுடைய கரைதிறன் 184. அது இதில் வந்து நம்ம ஏதாவது அவங்க ஒன்று கொடுத்தப்ப சோடியம் ஹைட்ராக்சைடினுடைய கரைதிறன் என்னன்னு சொல்லிட்டு 80, 81, 85, 90 அப்படின்னு கேட்கலாம். நம்ம அதனுடைய கரைதிறன் அப்படின்னு சொல்லிட்டு 80 அப்படிங்கிறது, அதாவது 100 கிராம் நீரில் வந்து எவ்வளோ, 1 கிராம் எவ்வளோ கரைதிறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இதுக்கு வந்து ஆன்சர் எழுதணும். அதேமாரி அந்த கரைதிறன் கொடுக்கும்போது 100 கிராம் அப்படிங்கிறத அந்த அளவு என்ன கொடுக்குறாங்களோ அதற்கு ஏற்றவாறு இங்கே அதனுடைய கரைதிறன் மதிப்பானது மாறும். 100 கிராம் நீரில் வந்து இது இவ்வளவு அப்படிங்கிறது கொடுத்துருக்குறாங்க. அதனால அந்த கரைதிறனுடைய மதிப்பை பார்த்து அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணணும். நன்றி, வணக்கம்.